ஸ்டூடியோவில் நிகழ்ந்தது. வேடத்தில் மயக்கம். வாகினி ஸ்டூடியோவில் ஒருநாள் புதுமைப்பித்தன் படப்பிடிப்பிற்காக திரு எம்.ஜி.ஆர். ஒப்பனை அறையில் பெண் வேடம் புனைந்து கொண்டிருந்தார். பருவ கவர்ச்சி மிக்க நாடோடி நங்கையாக காட்சியளித்தார் எம்.ஜி.ஆர். ஒப்பனை முடியும் தருணத்தில் சந்திரபாபு அவசர அவசரமாக ஒப்பனை அறையில் கதவை தட்டினார். அவரது பரபரப்பும் துடிதுடிப்பும் அனைவருக்கும் தெரியுமாதலால் கதவு திறக்கப்படவில்லை. உடனே அவர் பக்கத்து அறையில் உள்ள மேசை மேல் ஏறி தட்டின் வழியாக எம்ஜிஆர் இருந்த அறைக்குள் எட்டிப் பார்த்து குதிக்கவும் துணிந்து விட்டார். ஓஹோம், ஆண்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது என்றார் எம்ஜிஆர் குறும்பு கலந்த குரலில். திரு சந்திரபாபு குறுக்கு தட்டியின் மீது நின்ற வண்ணமே பெண் வேடத்தில் இருந்த எம்.ஜி.ஆரை நோக்கி, பியாரி, டார்லிங், கண்ணே என்று என்னவெல்லாமோ ஆசை மொழிகள் பேசத் தொடங்கிவிட்டார். கொஞ்சம் பொறுங்கள், தளத்திற்கு ஒரு ஷாட் எடுத்து பிறகு விளையாடலாம் என்று எவ்வளவோ வேண்டிக் கொண்டார் சிவகாமி பிக்சர்ஸ் உரிமையாளர் திரு முனிரத்தனம். பின்னர் ஒப்பனை அறை கதவு திறக்கப்பட்டது. துள்ளி குதித்து வந்த சந்திரபாபு நாடோடி நங்கையின் கவர்ச்சியில் மயங்கிவர் போல் ஆறத் தழுவுவதற்கு துடிக்கும் நிலையில் இருந்தார். எல்லை மீறிய நகைச்சுவை வேகத்திலிருந்த சந்திரபாபுவை அப்படியே சேர்த்து பிடித்துக் கொண்டார் திரு முனிரத்தனம். கவர்ச்சி மிகுந்த ஒப்பனை கலையாமல் திரு எம்.ஜி.ஆர். தளத்திற்கு செல்வது பெரும்பாடாகிவிட்டது. நடிகன் குரல் பத்திரிகையில் வெளிவந்த செய்தி. ஏப்ரல் 1957.